திரைப்பட இசையமைப்பாளர் இளையராஜாவின் புகைப்படத்தை வணிக நோக்கத்தோட பயன்படுத்த சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. யூடியூப் சேனல்கள், சோனி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள், சமூக வலைதளங்களுக்கு எதிராக இளையராஜா தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த இடைக்கால உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மனுவில் தன்னை அடையாளப்படுத்தும் வகையில் தன்னுடைய புகைப்படம், பெயர், இசைஞானி என்ற பட்ட பெயர், குரல்ட்டு எதையுமே பயன்படுத்தக்கூடாது, சமூக வலைத்தளங்களை ஏற்கனவே பதிவிடப்பட்ட புகைப்படங்களை நீக்கணும், அனுமதியின்றி தன்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தியதன் மூலம் கிடைத்த வருமான விவரங்களை தாக்கல் செய்யணும் அப்படின்ட்டு உத்தரவு கோரப்பட்டிருக்கு. இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ இளையராஜா தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் மற்றும் சரவணன் இவங்க இசையமைப்பாளர் இளையராஜாவின் புகைப்படத்தை மாஃபிங் பண்ணியும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாத்தியும் பயன்படுத்தி வராங்க, இதன் மூலயமா அவங்க வருவாய் ஈட்டிட்டு வராங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அப்போ குறுக்கிட்ட நீதிபதி பெயரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்துறதால இளையராஜாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்ட்டு கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. இதற்கு பதிலளித்த இளையராஜா தரப்பு மூத்த வழக்கறிஞர் தன்னுடைய புகைப்படத்தையோ பெயரையோ வணிக ரீதியாக பயன்படுத்தி வருவாய் ஈட்டுறாங்க, இது தன்னுடைய தனிப்பட்ட உரிமையை பாதிக்கக்கூடிய செயல்ன்றதால யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா போன்ற சமூக வலைத்தளங்களை ரீல்ஸ், மீம்ஸுகளில் அனுமதி இல்லாமல் இளையராஜா புகைப்படத்தை பயன்படுத்துறதாகவும் சில நேரங்களில் அவதூறான கருத்துக்கள் பதிவிடப்படுவதாகவும் வாதிட்டாங்க. இளையராஜா தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சமூக வலைதளங்களை இளையராஜாவின் புகைப்படத்தை அனுமதி இல்லாமல் பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, மனுவுக்கு பதில் அளிக்கும்படி யூடியூப் சேனல்களுக்கும் நீதிபதி உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த திரைப்படத்திலும் என்னோட பாடல் வரக்கூடாது, என்னுடைய பாடல் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்படக்கூடாது, என்னோட அனுமதி இல்லாமல் என்னுடைய பாடல்களை பயன்படுத்துகிறாங்க திரைப்படங்களை அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேடை கச்சேரிகளை என்னோட பாடல்களை பாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இளையராஜா தரப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பேர், என்னுடைய பட்டம், என்னுடைய ஃபோட்டோஸ் எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமே இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து எப்பேற்பட்ட விஷயங்களெல்லாம் இளையராஜா தரப்பில் செய்ய போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, பார்க்கலாம்.